இந்த காணொளியில் அன்பை பற்றி ஒரு சில வார்த்தைகள். ஏன் அன்பை பற்றி என்று சொன்னால், அன்பு கர்மாவோடு சம்பந்தப்பட்டது. கர்மாவினுடைய விதியை மாற்ற வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எதிராக அன்பை வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டும். இந்த அன்பை பற்றி ஒரு சுருக்கமாக சொன்னால், அன்புக்காக நிறைய பேர் வாழ்ந்திருக்கின்றார்கள். அன்பே கடவுள் என்று சொல்லுவார்கள், கடவுள் தான் அன்பு என்று சொல்லுவார்கள். அப்போ இந்த சிந்தனையில் இந்த அன்பை வாழ்ந்தவர்கள் அப்படி பார்த்தோம்னு சொன்னால், Jesus னுடைய ஒரு அன்பு, Jesus னுடைய காதல் ஒளி, Rumi என்பவருடைய ஒரு அன்பு, Andal என்பவருடைய ஒரு அன்பு, இதெல்லாமே வரலாற்றில் இருக்கின்ற அன்பு பதிவுகள். இந்த அன்பை பிரதிபலித்தபடியினால கர்மாவை அவர்கள் வென்றார்கள். இந்த மூன்றுடைய ஒரு சின்ன ஒரு குறிப்புத்தான். கர்மாவை வெல்ல வேண்டும் என்று சொன்னால் அன்பு என்பது பிரதானம். மனிதனுடைய பிறப்பில் இருந்து இறப்பு வரை ஒருவன் தேடிக்கொண்டிருப்பது உள்ளார்ந்த அன்பு ஒன்றுதான். ஆனால் நாம் தேடுவதும் அனுபவிக்க விரும்புவதும் சாதாரணமான மனித பாசம் அல்ல. இது ஒரு மிக சிறந்த ஆன்மீக அன்பு. இந்த அன்பை நாம் முழுமையாக புரிந்து கொள்ளும் தருணம் நம் வாழ்வில மேன்மையையும் உயர்வையும் தீர்மானிக்கக்கூடிய பல படிக்கட்டுகளாக, தருணங்களாக இந்த அன்பு மாறுகின்றது. Andal, Jesus, Rumi இவர்கள் மூவரும் தங்கள் வாழ்நாட்களே கடவுளை அன்பு என்ற ஒளியாகவே அனுபவித்தார்கள், பார்த்தார்கள். அன்பே கடவுள். இப்போ கடவுள் என்றால் யார் என்று சொன்னால் இவர்களுக்கு அன்புதான். இவருடைய வாழ்வு, வார்த்தைகள், கவிதைகள் மற்றும் ஈர்க்கும் எண்ணங்கள் நம்மை ஒரு உயர்ந்த பரிசுத்த நிலையில இட்டு செல்லுகின்றது.
முதலாவது நம்ம பார்க்க போகிறது Andal, பக்தி என்ற பேரழகின் முகம். தென்னக இந்தியாவின் வைஷ்ணவ பக்தி இயக்கத்தில் பிரமிக்கத்தக்க பெருந்தன்மை கொண்டவர் Andal. குழந்தை பருவத்திலேயே திருமால் மீது ஆழ்ந்து அன்பு கொண்டவர். இந்த அன்பு ஒரு சாதாரண பக்தியை எடுத்து காட்டுவது அல்ல, அது ஒரு பரிபூர்ணமான ஆன்மீக பிணைப்பு. நான் திருமாலுடன் கலவிக்காமலே இருக்க முடியாது என்று சொல்லியிருக்கின்றார். இந்த உணர்வுதான் ஆண்டாளின் திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழி போன்ற கவிதைகளின் ஆதாரம். Andal திருமாலை தனது கணவனாகவே கடவுள் எண்ணினார். ஆனால் இங்கே உள்ள காதல் மாதாந்திரமான பரிமாற்ற காதல் அல்ல. இது பரம்பொருளிலே ஒரு ஈர்ப்பு, உயிரின் முழு ஒளி அவரிடம் ஈர்க்கப்படும் தருணம். ஆண்டாளுடைய சிந்தனை நம்மை ஒரு முக்கியமான செய்தியோடு ஆழத்தில் வீழ்த்துகின்றது. அன்பு என்பது பக்தியின் முதன்மையான வடிவம். கடவுளை விரும்புவது, இரக்கம் காட்டுவது, பணிவுடன் வாழ்வது அனைத்தும் நம்முள்ளே இருந்து வெளிப்படும் அந்த அன்பு என்ற ஒளியிலே இருந்துதான். இரண்டாவது, Rumi, காதல் கவிதைகளின் தத்துவ கவிஞன். ஜலாலுதீன் Rumi ஈரானிய துருக்கி சூபி கவிஞர். அவரது கவிதைகள் உலகின் பல மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ஆனால் அவரது கவிதைகளின் மையத்தில் இருப்பது அன்பு என்ற ஒளி. இது ஒரு மனிதருக்கு மற்றொருவரிடம் ஏற்படும் பாசமல்ல, இது கடவுள் மீது ஏற்படுகின்ற காதல், அதனுடைய கவிதை. அவர் சொல்லும்போது, காதலே நீதான், காதலிக்கப்படும் கடவுளும் நீதான். இவைகள் ரூமினுடைய வார்த்தைகள். காதலே நீதான், காதலிக்கப்படும் கடவுளும் நீதான். ரூமியின் கவிதைகளிலே டிவைன் பிலவட் என்பது ஒரு அடையாளமாக வருகின்றது. கடவுள் ரூமிக்குள் ஒரு காதலராகவே வந்து அவனது உயிரின் அடுக்குகளை கலைத்தான். When the soul lies down in that grass, the world is too full to talk about என்று அவர் எழுதியிருக்கின்றார். இது ஆன்மா கடவுளோடு இணையும் தருணத்தில் ஏற்படும் சுத்தமான நிம்மதியை குறிக்கின்றது. ரூமிய சொற்களில் அழகு இருக்கின்றது. அது எப்படி என்றால் இந்த அன்பிலே. ஆனால் அந்த அழகின் ஊடாக வரும் அதிரடி உண்மை நம்மை அதிர வைக்கிறது. இறைவனை உணர வேண்டுமானால் நம்முள் இருக்கின்ற நான் அல்லது தன்னை என்பது அழிக்கப்பட வேண்டும். மூன்றாவது, Jesus அன்பின் உருவமே இவர்தான். God is love, love is God. இது பைபிளில் மிக முக்கியமான வரி. Jesus கிறிஸ்து மனிதரிடம் கடவுள் அனுப்பிய ஒளியாகவே பார்க்கப்படுகின்றார். அவருடைய வாழ்க்கை முழுவதும் ஒரு அன்பின் கதையாகவே உள்ளது. உன் அயலானை போல உன்னை நேசி அப்படி என்று சொல்லி இயேசு பெருமான் கூறியிருக்கின்றார். இயேசுவின் போதனைகளின் மையம் அன்புதான். அவர் வற்புறுத்தியது நீதி, மனிதம், அதையும் தாண்டி தூய்மையான இரக்கம், தூய்மையான அன்பு, பாவிகளை மன்னிக்கின்ற தன்மை, வறியவர்களை நேசிக்கின்ற தன்மை, தண்டனைக்குரியவர்களையும் அருளும் இரக்கமும் கொடுக்கின்ற தன்மை. இயேசு சொல்லியிருக்கின்றாரு, love your enemies, bless those who curse you. இது ஒரு சாதாரண கடவுள் இல்லை. இது மனதின் எல்லை கடந்த ஒரு பரிசுத்த அன்பின் வெளிப்பாடு. இயேசு நம்மை அன்பின் சக்தி எவ்வளவு ஆழமாய் இரக்கமாய் பெருகும் என்பதற்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கின்றார். அன்பின் ஒளி ஒரு வெளிச்சத்தில் இந்த மூன்று முகங்கள், Andal, Rumi, இயேசு, இந்த மூவரும் வித்தியாசமான ஒரு வாழ்க்கை, புனிதமான ஒரு வாழ்க்கை. இந்த வாழ்க்கைக்குள்ளே இருக்கின்ற ஒரே தத்துவம் அன்பே கடவுள், கடவுள்தான் அன்பு. இந்த அன்பு பாசத்தோடு நம்மை உயர்த்துகின்றது, நம்மை சுத்திகரிக்கின்றது, பிறரை நேசிக்க செய்கின்றது. அந்த Divine Love என்பது ஒரு கடவுள் உருவத்தை தேடுவதல்ல, நம்முள் ஒளிந்திருக்கும் அந்த பரிசுத்தமான ஒளியை உணர்ந்து கொள்ளுவது. இந்த ஆன்மீக சிந்தனைகள், கதைகள் நமக்காகவே. நாமும் Andal ஐப் போல அன்போடு இறைவனை தேடலாம். Rumi யைப் போல கடவுள் ஒரு காதலராக நம்முள் வந்து நம் வாழ்க்கையை மாற்ற செய்யலாம். நாமும் Jesus வைப் போல பிறர் மீது அன்பு செலுத்தி மன்னித்து புனிதமாக வாழலாம். அன்பு என்பது ஒரு அறிவு அல்ல, அது ஒரு அனுபவம். அந்த அனுபவம் நம்மை தீந்தொழிவிலும் தத்துவத்திலும் உயர்த்தும். அந்த அன்பு ஒளியிங்கில நாம் அனைவரும் ஒன்றாக இணைக்கப்பட்டுள்ளோம். நம் உள்ளத்தில் ஒளி வீசியவைகள் என்னவென்றால், அப்படி ஒளி வீசுகின்ற பொழுது, அன்பில் நடக்கின்ற பொழுது பகைமைகள் கரைகின்றன, பயங்கள் நீங்குகின்றன, ஆனந்தம் பொங்குகின்றது. இதைத்தான் Andal சொன்னது போல, மகிழ்ந்தெழும் மனம் திருமாலை காணும் நிமிடம். Andal சொன்னது போல, மகிழ்ந்தெழும் மனம் திருமாலை காணும் நிமிடம். Rumi எழுதியது போல, Let yourself be silently drawn by the strange pull of what you really love. Jesus சொன்னது போல, Love one another as I have loved you. இந்த ஒளி உங்கள் உள்ளத்தை தொட்டால் அது ஒரு ஜோதியாக பிரகாசிக்கும். அதுதான் கடவுள் என்ற ஒளி. அன்பே கடவுள். கடவுளின் ஒளி நம்முள்ள ஒளிரட்டும். அப்படி நம்முள்ள கடவுள் ஒளி ஒளிரும் பொழுது, அன்பு பிரகாசிக்கும் பொழுது, நம்முடைய கர்ம, கூடாத கர்மா, கடந்த கால கர்ம விளைவுகள் அழிந்து புதிய ஒரு வாழ்க்கை, புதிய ஒரு கர்மா தொடங்குகின்ற பொழுது இந்த மறுபிறப்பு சக்கரத்தில் இருந்து நம்ம தப்பித்து கொள்ளலாம். ஆகவேதான் கர்மாவிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் அன்பை பின்பற்ற வேண்டும், ஒளியாம் கடவுளை பின்பற்ற வேண்டும். நன்றி.